வணக்கம் தலைவா, நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம அகாடமி யூடியூப் சேனலுக்குள்ள வந்துறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்ளை லிங்க் வந்து நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இருக்குங்க. எல்லா ஜாபுக்குமே அஃபிஷியல் அப்ளை லிங்க்னு போட்டிருக்கும். அதுதாங்க அஃபிஷியலா அப்ளை பண்ற லிங்க். ஓகேங்களா? அதை டச் பண்ணி தான் நீங்க உள்ளே வர போறீங்க. இதுக்கு கீழே இருக்கு பாத்தீங்களா, இது நம்ம அவர் டெலிகிராம் ஜாப் லிங்க், இது இன்ஸ்டாகிராம், இது எல்லாமே நம்ம சேனலோட அஃபிஷியல் சைட் தாங்க. இதுல வந்து டெய்லி ஒரு நாளைக்கு எக்கச்சக்கமான ஜாப்ஸ் போட்டுட்டு இருக்கோம். ஜாயின் பண்ணாதவங்க இதுல உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. என்கிட்ட டேரக்டா பேசணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணி நீங்க என்கிட்ட பேசலாம்.
இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய வேலை இந்தியன் பேங்க். எல்லாருக்கும் தெரியும், எல்லா ஊர்லயுமே இருக்கும். கண்டிப்பா ஒரு பிரான்ச்சஸ் ஆச்சும் பார்த்திருப்பீங்க. இந்த இந்தியன் பேங்க்ல இன்னைக்கு ஃப்ரீயா தரக்கூடிய ஒரு ஆபீஸ் அட்டெண்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலைகள் தான். பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பேசிக்கான குவாலிஃபிகேஷன் 10th வந்து பாஸ் வந்து பண்ணிருக்கணும். தமிழ் வந்து எழுத படிக்க பேச தெரிஞ்சிருக்கணும். அது போக வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேசிக்கான பேங்க் இப்படி இயங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாலேஜ் அப்படின்றது வந்து இருக்கணும். சோ இதெல்லாம் இருக்கு அப்படின்னா உங்ககிட்ட எந்த விதமான எழுத்து தேர்வும் இல்லாம இன்டர்வியூம் இல்லாம உங்க மார்க்கை மட்டும் வச்சு, அதாவது நீங்க 10thோ 12thோ டிகிரியோ என்ன வேணா முடிச்சிருந்திருக்கலாம். ஓகேங்களா? வெறும் பிளாட்டா 10th மட்டும் முடிச்சுக்கிறோம் மட்டும் அப்ளை பண்ண போறது கிடையாது. சோ நீங்க என்ன பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க்கோ இல்ல அதுல என்ன மாதிரி நீங்க வந்து எஜுகேஷன் வந்து முடிச்சிருக்கீங்களோ அதை பர்பஸை மட்டும் வச்சு உங்களுக்கு இந்த வேலைகளுக்கு ஆட்களை தேர்வு வந்து செய்யறாங்க. சோ இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்றதுக்கு எந்த விதமான இதர ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாதுங்க. அப்படி ஃபீஸ் கேட்டு ஏதாச்சும் கால் மெயில் வந்து பேங்க் சைடு வருது அப்படின்னா அதுல இந்தியன் பேங்கே மென்ஷன் பண்ணிருக்காங்க, நாங்க அப்படி யார்ட்டையும் கேட்க மாட்டோம். அப்படி கேட்டு கால் மெயில் வருதுன்னா தயவு செய்து அவாய்ட் பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி. சோ இன்னைக்கு அப்படி ஒரு இந்தியன் பேங்கோட ஒரு ஃப்ரீயா தரக்கூடிய ஒரு வேலைகள் தான் பார்க்க போறோம். இந்த ஆபீஸ் அசிஸ்டன்ட் வேலைகளுக்கு ஆஃப்லைன்ல தபால் மூலமா தான் அப்ளை பண்ண போறீங்க. எப்படி இதுக்கான டீடைல்ஸ் எல்லாம் என்ன ஏது அப்படின்ற பார்க்கலாமா? வாங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லிங்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் உங்களுக்கு நான் பின் பண்ணி வச்சிருக்கேன். டச் பண்ணி டைரக்டா நம்மளோட அபிஷியல் வெப்சைட்குள்ளயுமே வாங்க. பாத்தீங்க அப்படின்னா Indian Bank self employment training institute அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்தியன் பேங்கோட எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் வந்திருக்காங்க. இவங்க யாருன்னா சுய வேலை வாய்ப்புக்கான ஒரு நேரடி பயிற்சியகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிபார்ட்மெண்ட் மூலியமா தான், இன்சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய டிபார்ட்மெண்ட் மூலியமா தான் நமக்கு விட்டுருக்காங்க. சோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அப்ளிகேஷன் ஃபார் என்கேஜ்மெண்ட் அட்டெண்டட் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை. கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாபா ப்ரோ அப்படிங்கன்னா ஆமா, ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட் பேசிஸ் தான் விட்டுருக்காங்க. ஒன்ஸ் நீங்க இதுக்குள்ள போயிட்டு உங்க பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு வந்து பாத்தீங்கன்னா பெர்மனன்ட் ஆகுறதுக்கோ இல்ல உங்களோட இந்த ட்ரைனிங் பீரியடை எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகரிக்கிறதுக்கோ சான்சஸ் அப்படின்றது ஹெவியா இருக்கு. ஓகே, சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரீசெண்டான பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை மறக்காம ஓட்டிருங்க. சோ அந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒரு ரீசெண்டா எடுக்கக்கூடிய போட்டோவா தான் இருக்கணும். சோ நீங்க பாட்டு ஒரு பழைய போட்டோவை கண்டிப்பா அப்லோட் வந்து பண்ணிட வேண்டாம். ஐ மீன் பேஸ் வந்து பண்ணிட வேண்டாம், பாத்துக்கோங்க. சோ அப்ளிகேஷன் ஃபார்மை தமிழ், இங்கிலீஷ் எதுல வேணாலுமே நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். அது உங்களோட கன்வின்சியை பொறுத்து. சில பேருக்கு இங்கிலீஷ் கரெக்டா இருக்கும், சில பேருக்கு தமிழ் கரெக்டா இருக்கும். எது உங்களுக்கு கரெக்டா இருக்கோ அதை நீங்க பார்த்து பண்ணிக்கோங்க. சோ நேம் அப்படின்றது உங்களோட ஜாப் ஐடென்டிட்டியில, ஐ மீன் உங்களோட 10th mark ஷீட்ல ஒரு ஸ்பெல்லிங் ஆஃப் நேம் இருக்கும்ல, அதை அப்படியே கொடுங்க. நீங்க பாட்டு வேற ஸ்பெல்லிங் கொடுத்தீங்கன்னா அது வந்து மிஸ்மேட்ச் ஆகி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ல உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வந்து வந்துடும். ஸோ அதே மாதிரிக்கே நீங்க இதுல வந்து சன் ஆஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்பா பேரை மென்ஷன் பண்ணுங்க. ஏஜ் பிளஸ் வந்து டேட் ஆஃப் பர்த், இப்போ கரண்டா உங்களோட வயசு வந்து என்ன, அதே மாதிரிக்கு இதுக்கான டேட் ஆஃப் பர்த் வந்து என்ன. ஆமா, மெயினா சொல்ல மறந்துட்டேன், இந்த வேலைகளுக்கான ஏஜ் லிமிட் என்னன்னா 22 வயசுல இருந்து ஸ்டார்டிங்கே 22 வயசு தான், அதுல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய விண்ணப்பிச்சுக்கலாம். பிளஸ் இது போக ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஓபிசியா இருந்தீங்கன்னா 38 வயசு வரைக்கும், எஸ்சிஎஸ்டி இருந்தீங்கன்னா 40 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ எப்பவுமே எல்லா வேலைகளும் ஸ்டார்டிங் 18 தான் வரும், இல்ல அட்லீஸ்ட் 21 வரும். ஆனா இந்த வேலைகளுக்கு 22க்கு மேல அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, அதை வந்து பாத்துக்கோங்க. ஸோ அதே மாதிரிக்கே வந்து அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன், ஓகேங்களா. ஸோ இந்த அட்ரஸ் கொடுக்கக்கூடிய அட்ரஸை கரெக்டான அட்ரஸ் கொடுங்க. ஏன்னா இதுக்கு தான் அவங்க உங்களுக்கு ரிப்ளை லெட்டர், கால் லெட்டர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது உங்க வீட்டுக்கு அனுப்புவாங்க. ஏன்னா இந்த வேலைகளை பொறுத்த வரைக்கும் நேரடி ஆஜர் மட்டும்தான், ஜஸ்ட் வந்து ஷார்ட் லிஸ்ட் தான், நேரடி ஆஜர் தான். அப்ப ஷார்ட் லிஸ்ட் பண்ணக்கூடிய உங்களுக்கான ரீ அப்ளிகேஷன் ரிசல்ட் ஃபார்ம் கூட இந்த அட்ரஸ்க்கு தான் அனுப்புவாங்க. ஸோ அதனால கரெக்டான அட்ரஸ் வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கான்டாக்ட் நம்பர் இன்க்ளூடிங் வாட்ஸ்அப்ல இருக்கிற மாதிரி நம்பர் வந்து கொடுத்துருங்க. அண்ட் வந்து இமெயில் ஐடி, அது ஒரு கரெக்டான ஐடி வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் லாங்குவேஜ் நோ, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிக்கே தமிழ் வந்து எழுத படிக்க பேச தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரிக்கே சில பேருக்கு தமிழ் மட்டும் இல்லாம சில பேருக்கு ஹிந்தி நல்லா தெரியலாம், சில பேருக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியலாம். உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் கரெக்டா தெரியுமோ அதை வந்து நீங்க வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரிக்கே வந்து பாத்தீங்கன்னா மரிட்டியல் ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துருங்க. இப்ப கரண்டா நீங்க வந்து சிங்கிளா, மேரிடா இல்ல விடோவா என்ன மாதிரி வந்து ஸ்டேட்டஸ் வரைக்கும் அதை வந்து கொடுத்துக்கோங்க. நேஷனாலிட்டி வந்து இந்தியன் தான். அதுக்கப்புறம் கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷன் டீடைல்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஐ மீன் சீரியல் நம்பர் வந்து கரெக்டா கொடுத்துருங்க. குவாலிஃபிகேஷன் ஃபர்ஸ்ட் எஸ்எல்சி கொடுங்க. எஸ்எல்சில மெயின் சப்ஜெக்ட் வந்து தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா. ஸோ அது வந்து ஸ்டேட் போர்டு, சிபிஎஸ்சி இந்த மாதிரி விஷயங்கள். எந்த வருஷம் பாஸ் அவுட் ஆனீங்க, அதுல எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து எடுத்தீங்க. இதே மாதிரிக்கே 12க்கு போட்டுருங்க. டிப்ளமோ முடிச்சுன்னா சில பேர் டிப்ளமோ போட்டுக்கலாம், இல்ல டிகிரி முடிச்சா டிகிரி. இது மாதிரி நீங்க அதிகபட்சம் என்னென்ன முடிச்சீங்களோ அதுக்கான டீடைல்ஸ் எல்லாத்தையுமே இங்க வந்து கொடுத்துட்டு ஃபில் வந்து பண்ணிருங்க. ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா டேட், நீங்க எந்த டேட்ல இருந்து இந்த லெட்டர் வந்து ஐ மீன் இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்றீங்க, எந்த பிளேஸ். இப்போ உதாரணத்துக்கு நீங்க கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். அண்ட் இங்க வந்து உங்களோட சிக்னேச்சர் மறக்காம கொடுத்துருங்க. சோ இது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிருங்க. இது கூட என்னென்ன ஆவணங்கள்லாம் நீங்க சேர்க்கணும் அப்படின்னா 10th, 12th, degree, community, Aadhaar, வேலை வாய்ப்பு சான்றிதழ் வச்சிருக்கீங்க அப்படின்னா அது வந்து நீங்க வந்து சேர்த்துக்கலாம். ஒருவேளை எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா மட்டும் சோ நீங்க அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஓகேங்களா. சோ இதுதான் இதுக்கான அபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்முங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் இதை டவுன்லோட் வந்து பண்ணிக்கோங்க. மொபைல்ல டவுன்லோட் பண்ணிட்டு ஜெராக்ஸ் போய் இது ஒரு பிரிண்ட் அவுட்டோ ஜெராக்ஸோ எனி திங் நீங்க எது எடுத்தாலும் ஓகே தான். எடுத்துட்டு நான் சொன்ன மாதிரி ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு இது கூட உங்களோட 10th 12th degree mark sheet, community, Aadhaar சான்றிதழ் இது எல்லாத்தையுமே கரெக்டா ஒரு செட்டு ஜெராக்ஸ் எடுத்துட்டு மெயினா அதுல செல்ஃப் அட்டஸ்டட் வந்து போட்டிருக்கணும். இப்போ இதே மாதிரிக்கு உங்க 10th mark sheet xerox எடுத்திருப்பீங்க. அதுல கீழே வந்து பாத்தீங்கன்னா சிக்னேச்சர் உங்களுக்கு தேவையான அந்த ஒரு ஒரு ஜெராக்ஸ்லயும் உங்க சிக்னேச்சரை போட்டு இப்போ போஸ்ட் கவர் எக்ஸாம்பிளுக்கு இதுதான் வந்து ஒரு போஸ்ட் கவர் அப்படின்னு நீங்க வந்து வச்சுக்கோங்க. இந்த போஸ்ட் கவர்ல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரம்ல வந்து உங்க அட்ரஸை மறக்காம கொடுத்துருங்க. ஓகேங்களா. சோ டூல வந்து பாத்தீங்கன்னா இப்போ அந்த தபால் அனுப்பக்கூடிய அட்ரஸையும் நான் உங்களுக்கு சொல்றேன், அந்த அட்ரஸுக்கு அனுப்பிடுங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா அப்ளை ஃபார் the post அப்படின்னு சொல்லி எழுதி அட்டண்டன்ட் அப்படின்னு சொல்லி நீங்க ஆஃபீஸ் அட்டண்டன்ட் அப்படின்றதை நீங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணிருக்கணும். ஸோ அதை வந்து மறந்துடாதீங்க. ஸோ இந்த வேலைகள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் மூலியமா இந்தியன் பேங்க்ல வந்து இந்தியன் செட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணி வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலைகளை தராங்க. ஸோ யார் வேணாலும் இதுக்கு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. பட் இது வந்து பெர்மனண்டா இன்னும் வந்து சொல்லல, இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து போக போக வந்து ஆகும். அதே மாதிரிக்கே நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இன்எலிஜிபிள் எதனால ஆகும் அப்படின்னா நீங்க வந்து சரியா வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணாம பாதியிலே விட்டுருக்கீங்க, அடித்தல் திருத்தலோட நீங்க வந்து பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரிக்கு இந்த வேலைகளுக்கு அட்ரஸ் அனுப்பக்கூடியது இதுதான். ஓகேங்களா? இந்த director Indian Bank rural self employment training institute Tiruvannamalai Tamil Nadu போட்டிருக்காங்களா, இந்த அட்ரஸ் தான். ஸோ இந்த அட்ரஸ்க்கு தான் உங்களுக்கான இந்த லெட்டரை நீங்க சென்ட் ஆஃப் வந்து பண்ண போறீங்க. அதே மாதிரிக்கு கேட்டிருக்காங்க பதிலாக 10th mark sheet, TC, self attested, Aadhaar, smart card, PAN card, voter ID இத்தனையும் அனுப்பலாம் கிடையாதுங்க. ஆதார் கார்டு இருந்தா ஸ்மார்ட் கார்டு வேண்டாம், ஸ்மார்ட் கார்டு இருந்தா பேன் கார்டு வேணாம், எல்லாமே ஆப்ஷனல் தான். ஓகேங்களா? ஆனா நீங்க எல்லாத்தையும் போட்டு அனுப்பிட்டு இருக்கணும் அவசியம் கிடையாது. ஆனா எல்லாத்துலயும் செல்ஃப் அட்டஸ்டட் மட்டும் மறக்காம நீங்க வந்து போட்டுருங்க. இன்கேஸ் நீங்க சரியா ஃபில் பண்ணல அப்படின்னா உங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் ரிஜெக்ட் பண்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அதுக்கான டீடைல்ஸ் கூட. ஸோ கண்டிப்பா எல்லா பேருமே ட்ரை பண்ணுங்க. இன்கேஸ் உங்களுக்கு வேற டவுட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்றேன். ஸோ அதே மாதிரிக்கு இந்த வேலைகளுக்கான சம்பளம் எவ்வளவு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 14,000 ரூபாய் உங்களுக்கான சம்பளம், பிளஸ் அது போக 1000 ரூபாய் இன்சென்டிவ்ஸ் அப்படின்னு தரப்படும். அது போக 1000 ரூபாய் வந்து கன்வென்ஷன் ஃபீஸ் அப்படின்னு சொல்லி தரப்படும். அது போக 300 ரூபாய் மொபைல் அலோன்ஸ் அப்படின்னு சொல்லி தரப்படும். ஸோ அப்படின்ற போது 14 அங்கிட்டு ஒரு 2000, 16,000 ரூபாய் சேலரி, பிளஸ் அது போக 300 ரூபாய் அப்படின்றது உங்களுக்கான மொபைலுக்கான கன்வின்ஸ் அலோன்ஸ் அப்படின்னு தரப்படுது. ஸோ ஓவராலா ஒரு 16,300 ரூபாய் அப்படின்றது உங்களுக்கான சம்பளமா தரப்படுது. ஏஜ் லிமிட் வந்து 22 to 40 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாருமே அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இதுக்கான அஃபிஷியல் டீடைல். எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டு நினைக்கிறேன். டவுட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ரிப்ளை பண்றேன்.